ம.கோ. இராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்களின் விரிவான வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்ப்போம். ஆரம்ப வாழ்க்கை மற்றும் சினிமா பிரவேசம். எம்ஜிஆர் ஜனவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு அன்று இலங்கையின் கண்டி நகரில் கோபால் மேனன் மற்றும் சத்யபாமா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை கோபால் மேனன் ஒரு வழக்கறிஞர். எம்ஜிஆருக்கு ஆறு வயதாக இருக்கும்போதே அவரது தந்தை காலமானார். குடும்பம் வறுமையில் வாடியதால் அவரது தாயார் குடும்பத்துடன் கும்பகோணத்திற்கு வந்து குடியேறினார். வறுமை காரணமாக எம்ஜிஆர் தனது பள்ளிப்படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆரம்பத்தில் தனது அண்ணன் சக்கரபாணியுடன் இணைந்து நாடகக் குழுவில் சேர்ந்தார். புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள் நிறுவிய மதுரையில் உள்ள ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சேர்ந்து நாடகக் கலையை கற்றுத் தேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு வெளியான சதிலீலாவதி என்ற திரைப்படத்தில் சிறிய வேடத்தில் நடித்து எம்ஜிஆர் தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். சுமார் பதினொன்று ஆண்டுகள் போராடிய பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ராஜகுமாரி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து வெற்றியடைந்தார். இதுவே அவருடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமைந்தது. திரைப்பட வாழ்க்கை மற்றும் மக்கள் திலகம். எம்ஜிஆர் தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான நட்சத்திரமாக உருவானார். சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் வீரத்தையும் நல்லொழுக்கத்தையும் போதிக்கும் கதைகளில் பெரும்பாலும் நடித்தார். இவர் நடித்த நாடோடி மன்னன், அன்பேவா, உரிமைக்குரல், உலகம் சுற்றும் வாலிபன் போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றன. அவரது திரைப்பட பாடல்கள் சமூக நீதி, உழைப்பு மற்றும் நல்லொழுக்கத்தை பற்றிய செய்திகளைக் கொண்டு மக்களை ஈர்த்தன. திரைப்படங்களில் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் ஏழைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடும் ஹீரோவாக இருந்ததால் அவரை மக்கள் திலகம், புரட்சித் தலைவர் என மக்கள் கொண்டாடத் தொடங்கினர். சினிமாவில் கிடைத்த இந்த அதீதச் செல்வாக்கே அவருடைய அரசியல் வெற்றிக்கு முக்கிய அடித்தளமாக அமைந்தது. அரசியல் பிரவேசம் மற்றும் முதல்வர் பதவி. எம்ஜிஆர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு சி என் அண்ணாதுரை அவர்களின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் திமுக இணைந்தார். தனது திரைப்பட புகழை பயன்படுத்தி கட்சிக்கு நிதி திரட்டினார், பரப்புரைகளில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் மற்றும் அப்போதைய முதலமைச்சர் மு. கருணாநிதி ஆகியோருக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக திமுகவிலிருந்து வெளியேறினார். அதே ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். அவருடைய கட்சியின் சின்னமாக இரட்டை இலை சின்னம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவரது கட்சி மாபெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு வரை தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராக பணியாற்றினார். முதலமைச்சராக அவரது சாதனைகள்.
முதலமைச்சராக அவர் ஆற்றிய மிக முக்கியமான பணி சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதுதான். வறுமை காரணமாக பள்ளிக்கு வராமல் இருந்த குழந்தைகளின் நலனுக்காக பள்ளிகளில் சத்துணவு வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்தி ஏழை மாணவர்களுக்கு இலவச உணவு வழங்க ஏற்பாடு செய்தார். இது பின்னாளில் இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு திட்டமாக அமைந்தது. ஏழை மக்களுக்கான வீடில்லா திட்டம், பெண்களுக்கான திருமண நிதி உதவி, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் போன்ற பல நலத்திட்டங்களை அவர் செயல்படுத்தினார். அவர் ஆட்சி செய்த பத்தாண்டுகளில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்தது என்று பரவலாக கருதப்படுகிறது. இறுதி காலம் மற்றும் மரபு. தனது இறுதி காலத்தில் சிறுநீரக கோளாறுகளால் அவதிப்பட்ட எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார். அங்கிருந்து திரும்பி வந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருடைய மறைவு தமிழக மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. லட்சக்கணக்கான மக்கள் அவரது இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். அவரது மறைவிற்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு அவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இன்றும் அவர் தமிழ் மக்களின் மனதில் ஒரு புரட்சித் தலைவராகவும் ஏழைகளின் பாதுகாவலராகவும் நிலைத்திருக்கிறார். சினிமா என்னும் சக்தி வாய்ந்த ஊடகத்தை பயன்படுத்தி மக்களை தன் பக்கம் ஈர்த்து அதன் மூலம் அரசியல் அதிகாரம் பெற்று மக்களின் நலனுக்காக ஆட்சி செய்த ஒரு அரிய ஆளுமையாக எம்ஜிஆர் என்றும் நினைவு கூரப்படுவார்.